Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஒரு வாரமா இந்த அறிகுறிலாம் தெரியுதா? அப்ப இதயம் செயலிழந்து பக்கவாதம் ஏற்பட போகுது னு அர்த்தம். ஜாக்கிரதை. உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும் போது மாரடைப்பு, பக்கவாதம் ஆகிய இரண்டு விதமான உயிரை பறிக்கும் நோய்களின் அபாயம் அதிகரிக்கின்றன. இவற்றில் மாரடைப்பு குறித்து பலருக்கும் நிறைய விஷயங்கள் தெரிந்திருக்கும். ஆனால் பக்கவாதம் குறித்து சிலரே அறிந்திருக்கலாம். பக்கவாதம் என்பது ஒரு தீவிரமான ஆரோக்கிய பிரச்சனை. மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தில் தடை ஏற்பட்டு, மூளை செயல்பட தேவையான ஆற்றல் இல்லாமல், மூளையில் உள்ள செல்கள் மற்றும் தசைகள் கடுமையான பாதிக்கப்படுவதால் பக்கவாதம் ஏற்படுகிறது. இந்த பக்கவாதமானது நீடித்த மூளை பாதிப்பு, நீண்ட கால இயலாமை அல்லது மரணத்தை கூட ஏற்படுத்தலாம். பக்கவாதத்தின் அறிகுறிகள் லேசான பலவீனம் முதல் உடலின் ஒரு பக்கத்தில் உணர்வின்மை வரை இருக்கலாம். பக்கவாதத்தினால் எவ்வித பாதிப்பும் உயிரிழப்பும் ஏற்படக்கூடாதெனில், அதன் அறிகுறிகளை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். சமீபத்திய ஆய்வுகளின்படி, பக்கவாதம் ஏற்படுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு 7 அறிகுறிகள் உடலின் தெரியும். இந்த அறிகுறிகளை அனுபவித்தால் சற்றும் தாமதிக்காமல் மருத்துவரிடம் செல்லுங்கள். இப்போது அந்த எச்சரிக்கை அறிகுறிகள் என்னவென்பதைக் காண்போம். அசாதாரண உணர்வின்மை அல்லது பலவீனம். பக்கவாதத்தின் பொதுவான அறிகுறிகள் எதிர்பாராத உணர்வின்மை அல்லது பலவீனம் ஆகும். அதுவும் உடலின் ஒரு பகுதி, அதாவது முகம், கை அல்லது கால் போன்றவை ஒரு பக்கமாக இழுத்துக் கொண்டிருந்தால், உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். பேசுவதில் சிரமம். பக்கவாதத்தின் மற்றொரு எச்சரிக்கை அறிகுறி பேசுவதில் சிரமப்படுவது அல்லது வார்த்தைகளை சரியாக உச்சரிக்க முடியாமல் வாய் குளறுவது ஆகும். திடீரென்று உங்களுக்கு இம்மாதிரியான அறிகுறி தெரிந்தால், உடனே மருத்துவரிடம் சென்று சிகிச்சை மேற்கொள்ளுங்கள். ஏனெனில் இது பக்கவாதத்தினால் இதயம் செயலிழக்கப் போகிறதை குறிக்கிறது. மங்கலான பார்வை. உங்கள் பார்வை காரணமின்றி மங்கலாகவோ அல்லது பார்க்கும் பொருட்கள் இரண்டாக தெரிந்தாலோ, உங்களுக்கு பக்கவாதம் வரப்போகிறது என்று அர்த்தம். எனவே பார்வை தொடர்பான பிரச்சனைகளை திடீரென்று சந்தித்தால், உடனே மருத்துவரிடம் சென்று பரிசோதனை செய்யுங்கள். தலைச்சுற்றல். அடிக்கடி உங்களுக்கு தலை சுற்றுகிறதா? அதாவது தலைச்சுற்றல் அல்லது தடுமாற்றம் போன்றவற்றை அனுபவிக்கிறீர்களா? அப்படியானால் பக்கவாதம் வரப்போகிறது என்பதன் எச்சரிக்கை அறிகுறிகள். தலைச்சுற்றலை எப்போதும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். சாதாரண உடல் பிரச்சனை முதல் தீவிரமான ஆரோக்கிய பிரச்சனை வரை தலைச்சுற்றல் ஒரு முக்கிய அறிகுறியாக உள்ளன.
எனவே கவனமாக இருங்கள். நடக்க முடியாமை. உங்களால் சமீப நாட்களாக நடக்க முடியவில்லையா? அடிக்கடி தடுக்கி விழுகிறீர்களா? அப்படியானால் உங்களுக்கு பக்கவாதம் எப்போது வேண்டுமானாலும் வர வாய்ப்புள்ளது. ஆகவே உங்களிடம் இப்படியான அறிகுறிகளை திடீரென்று கண்டால் மருத்துவரை அணுகுங்கள். மிகுதியான உடல் சோர்வு. வழக்கத்திற்கு மாறாக மிகுதியாக உடல் சோர்வு அல்லது உடல் பலவீனத்தை சந்திக்கிறீர்களா? அப்படியென்றால் அது பக்கவாதத்தின் ஆரம்பகால எச்சரிக்கை அறிகுறியாகும். 2 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து உடல் களைப்பை சந்தித்தால், அதை புறக்கணிக்காமல் உடனே மருத்துவரிடம் செல்லுங்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.